Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. அரிசி உளுந்து இதெல்லாமே நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அதை அரைச்சி ஒரு 8 மணித்தியாலம் ஊற வச்சதுக்கு பின்னாடி தான் நம்ம இட்லி, தோசை, ஊத்தப்பம் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ண முடியும் இல்லையா? பட் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு ஊத்தப்பம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு மெத்தட் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஊத்தப்பம் ரெசிபிக்கு நீங்கள் அரிசியோ உளுந்தோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஸோ இந்த ரெசிபியை பர்ஃபெக்டாக நீங்களும் பண்ணணும்னா இந்த வீடியோ லாஸ்ட்டாக கடி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டன்டான ஊத்தப்பம் ரெசிபி வந்து இன்றைக்கி நம்ம ரவை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரவை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வறுக்காத நார்மல் ரவா தான் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரவாட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோட 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கொள்ளுங்க. தயிர் இல்லைன்னா யோகட் கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ நம்ம இப்போ இதுக்கு யோகட் சேர்த்துருக்கிறதுனால முதல்ல ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு முறை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி யோகட், தண்ணி, அதே மாதிரி ரவா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணுறதுக்கு மொத்தமாக 2 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ செகண்ட் கப் தண்ணியும் நீங்கள் சேர்த்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு இதை கவர் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அந்த பேட்டர் ரெஸ்ட்டில் இருக்கிற டைமில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா ஹீட்டாகி வர டைமில் இதுக்கு அரை டீஸ்பூனை பார்க்க கொஞ்சம் கூடுதலாக கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய சீரகமும் அதே மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு சேர்க்கக்கூடிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும் கொஞ்சமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சின்னதாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சோட்டே பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துருக்கூடிய வெங்காயத்தோட ஓரங்களில் மட்டும் கலர் மாறினாலே போதும். அந்த மாதிரி கலர் மாறி வர டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக அப்படியே ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சிருந்த பேட்டரை வந்து முன்னாடியே பார்க்க இப்போ கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு பிளெண்டர் ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி பிளெண்டர் ஜாருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா ஸ்மூத்தான ஒரு பேட்டரை வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் 2 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருந்தேன். ஸோ அந்த தண்ணியில் மட்டும்தான் இந்த பேட்டரையும் வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு வாட்டருமே நான் சேர்க்கல.
இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தான பேட்டரை நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இதுக்கான மற்ற இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். இதில் உப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதோட பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. பேக்கிங் சோடாவோட மெஷர்மெண்ட் வந்து 1/2 டீஸ்பூனை பார்க்க கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த வெங்காயங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி இந்த பேட்டரோடு சேர்த்துக்கொள்ளணும். இந்த பேட்டரை நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு நீங்கள் இமீடியட்டாகவே வந்து இந்த ஊத்தப்பத்தை சேர்த்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாவா வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. தாவா வந்து ஹீட் ஆகி வர டைமில் லைட்டாக வந்து ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் ஊத்தப்பம் தேவையோ அந்த சைஸுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இந்த பேட்டரை வந்து ஊற்றிக்கொள்ளணும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் எல்லாம் விட்டு வர டைமில் இது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. ஆயிலை விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கொள்ளணும். ஸோ இது ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து குக் ஆகி வர டைமில் இதை நீங்கள் பேனில் ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட்டு வந்து நீங்கள் சாதாவாக செய்யக்கூடிய ஊத்தப்பம் மெத்தடாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ரெஸ்டாரண்ட் மெத்தடில் செய்யணுன்னா இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பேட்டரை வந்து நீங்கள் தவாவில் ஊற்றி கொள்ளணும். முதலாவது இந்த தவாவில் ஊற்றினதுக்கு பின்னாடி நம்ம தோசையான அளவுக்கு மட்டும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ண மாட்டோம். லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், அதே மாதிரி கொஞ்சம் க்ரீன் சில்லி சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய டொமேட்டோ அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இன்னும் வேணும்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் கொரியண்டர் லீஃப் கூட சேர்த்துக்கொள்ளலாம். இது மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்தது பின்னாடி அந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே நல்லாவே கலர் மாதிரி வந்தது பின்னாடி அது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு மற்ற சைடு நீங்கள் திருப்பி போட்டுக்கொள்ளணும். நார்மலாக நீங்கள் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனீங்கன்னா ஊத்தப்பம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தடில் தான் கொடுப்பாங்க. அனியன் டொமேட்டோ எல்லாமே சேர்த்து கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக அது கொஞ்சமாக கொரியண்டர் லீஃபும் சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த மெத்தடில் இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். நினச்ச உடனே செய்யக்கூடிய மாதிரி இன்ஸ்டன்டான ஊத்தப்பம் ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் வந்திருக்கு. அதே டைமில் இதில் சாஃப்டாக பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போகிற நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் ஊத்தப்பம் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல பஞ்சு போல் நல்ல சாஃப்டாக இருக்குது. நீங்கள் அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு பேட்டரில் செய்யும் போது எந்த மாதிரி உங்களுக்கு டெக்ஸ்சர் ஒன்று இருக்குமோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இதுவுமே உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கான ஊத்தப்பம் ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சட்னி தான் செஞ்சுருந்தேன். ஸோ இந்த சட்னி இந்த ஊத்தப்பம் இதுவுமே வந்து நல்ல போதுமான ஒரு காம்பினேஷன் தான். ஸோ டின்னர் டைம் அப்படி இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட் டைமுக்கு கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பூர்ணமான ஒரு திருப்தியான ஒரு ரெசிபி செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலனும் கிடைக்கும். கட்டாயமாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.